வணக்கம். நமது திராவிட இயக்கத்தின் சார்பாக திருமதி ஓவியம் ரஞ்சன் பேசுகிறேன். கடந்த ஒரு இருபது நாளைக்கு முன்பு வீட்டில் வளர்த்த ஒரு பெரிய நாய் அது வந்து அஜாகிரதையாக தன் கையில் பிடித்து கொண்டு செல்லாமல் அதை வளர்க்கும் ஆட்கள் மிகவும் லத்தாஜிக்கா அதை வந்து அவுத்து விட்டதுனால ஒரு சிறுமியை கடித்ததுனால பல பிரச்சனைகள் வந்து இன்னைக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த சிறுமி வந்து சிகிச்சை பெற்று கொண்டு வருகிறாங்க. அவங்களும் வந்து ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர்கள். இதெல்லாமே வந்து ஒரே ஒரு தவறு என்னன்னா அஜாகிரதை. ஒரு நாயை வளர்க்கக்கூடிய மனிதர்கள், நாயை வளர்க்க வேண்டும் என்ற ஆசை இருப்பவர்கள் நாயை வளர்க்க தெரிய வேண்டும் ஒழுங்காக. தன் ரெண்டு கையால பிடித்து கொண்டு சென்று அதை வந்து வாக்கிங் கூட்டு போவதோ எது ஒன்றோ செய்யணும். அதையெல்லாம் விட்டு விட்டு நாயை வந்து கடிக்கிற நாயை போய் ரோட்ல அலைய விட்டா இந்த மாதிரியான அசம்பாவிதங்களும் மனிதனுக்கு வந்து கொடுமைகளும் வந்து நடக்கும். இதெல்லாம் வந்து அவங்களுக்கு தெரியாதா? இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி செயலால ரோட்ல பட்டியும் பசியுமாய் தெரிந்து கொண்டிருக்கிற நாய்களை வந்து இன்னைக்கு எல்லாம் விரட்டி அடிக்கிறாங்க. நேற்று கூட பார்த்தேன் ஒரு பதிவுல, கமிஷன் ஆபீஸ்ல இருக்கிற அந்த நாய்களை எல்லாரையும் விரட்டி அடிச்சிருக்காங்க. நானும் பல முறை போகும்போது பார்ப்பேன், எல்லா நாய்களும் எல்லாம் படுத்துட்டு இருக்காங்க. பரவாயில்ல, எல்லா நாய்களுக்கும் ஒரு நல்ல ஒரு இடம் இருக்கு படுத்துக்கிறதுக்குன்னு நான் யோசனை பண்ணேன். ஆனா நேற்று நாளிதழில் பார்க்கும்போது அனைத்து நாய்களும் விரட்டி அடிக்கப்படுகின்றன. இந்த ஒரே ஒரு சம்பவத்தால எவ்வளவு ஒரு தவறான ஒரு வந்து சம்பவம் இது. நீங்க வந்து ஒரு ஜாதி நாயை வளர்க்குறீங்க, அந்த ஜாதி நாயை காசு கொடுத்து வாங்குறீங்க, பெரிய லெவல்ல அதுங்களுக்கு வந்து சாப்பாடு போட்டு வளர்க்குறீங்க. அதை ஒழுங்கா வளர்த்து ஒரு வாக்கிங் கூட்டு போயிட்டு கட்டி போட தெரியாதா? இந்த மாதிரியான ஜாதி நாய்ங்கனால எத்தனை நாய்ங்க பட்டியும் பசியுமாய் அதுங்களுக்கு இருக்கிற இடமே கிடையாது. தெரு நாய்கள் ஏன் நாய் ஏன் வந்து பேர் வந்து தெருவுல இருக்கிறதுனால தான் தெரு நாய்கள் வந்தது. இப்ப எல்லா நாயுமே கடிக்குது, எந்த நாயும் கடிக்குது, இந்த நாய் கடிக்குது, அந்த நாய் கடிக்குது. இப்போ வந்து ஒன்றுமே இல்லைனாலும் இதே மாதிரி பிரச்சனைகள் வந்து எல்லா இடத்துலயும் வந்து பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இது எவ்வளவு பெரிய கொடுமை. அந்த நாய்ங்க எங்க போய் வாழும்? அந்த நாய்ங்கெல்லாம் எல்லாரும் அடிச்சு விரட்டினா அந்த நாய்ங்க எங்க போகும்? இதுங்க ரெண்டு முட்டாள்கள் செய்யற வந்து அஜாகிரதையான ஒரு சில செயல்களால அவங்களால இந்த வார்த்தைகள் தான் நம்ம பயன்படுத்தணும். பெரிய ஜாதி நாயை வளர்க்குறீங்க, எத்தனை தெருவுல நாய்கள் இருக்கு, அதெல்லாம் வளர்க்காம ஜாதி நாயை கொண்டு வந்து வளர்த்து அதை மனிதர்களை கடிக்க விட்டு, மனிதர்களை கடிப்பதெல்லாம் வந்து அந்த மாதிரி ஒரு நாயை வீட்டுல வளர்க்கவே முடியாது. எந்த காரணத்தை கொண்டு அந்த மாதிரி நாய்களை வளர்க்கவே கூடாது. மனிதனை கடிக்குதானே நான் விளையாட்டா? இதனால பாவம் தெருவில் திரியிற எல்லா நாய்களும் பாதிப்பு, அனைத்து நாய்களும் பாதிக்கப்படுகின்றன.
பாவம் அதுங்க ஏதோ ஒண்ணு ஒண்ணு நாலு பேர் நாலு பிஸ்கட்டை போட்டு வரவங்க போறவங்க எல்லாருமே கொஞ்ச நாளா வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். நான் கூட எல்லாருக்கும் விழிப்புணர்ச்சி வந்தது, எல்லாரும் சாப்பாடு போடுறாங்கன்னு. இப்போ இந்த ஒரு சம்பவத்தால, பெரிய ஒரு அசம்பாவித சம்பவத்தால இன்னைக்கு தெருநாய்கள் அனைத்து நாய்களுமே பாதிக்கப்பட்டிருக்கிறது. எல்லா ஊர்லயும் எல்லா இடத்துலயும். எவ்வளவு கொடுமையான விஷயங்கள். இந்த இவங்களால இந்த நாய்கள், இந்த இந்த பணக்கார நாய்களால ஏழை நாய்கள்லாம் வந்து சோறு இல்லாம அலைஞ்சிட்டு இருக்கு. இந்த நாய்கள்லாம் பாதிக்கப்படுது. ஒன்றுமே புரியல. அதனால எல்லா நாய்களும் கடிக்குது. இந்த தெருவில் நான் இருக்க நாய்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது வந்து கடி, அதுங்கெல்லாம் கடிக்கிறதுக்குன்னு இல்லை, அடிச்சாதான் கடிக்கும். அடிக்கும் போது கடிக்குதுங்க பாவம். அதுங்க என்ன பண்ணும்? எல்லாரும் கல் எடுத்து ஒரு கொம்பு எடுத்து அடிச்சா. அதனால தயவு செய்து அந்த மாதிரி கொடுமையான செயல்கள் எல்லாம் செய்யாதீங்க. ஏன்னா ஏதோ ஒரு ஜாதி நாய் வளர்த்து பிரச்சனைக்குள்ள வந்தா கொண்டு வரவங்க இவங்கெல்லாம் வந்து பிரச்சனைக்குள்ளா ஆக்குறதுக்குன்னே வளர்க்குறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஒரு பிரச்சனை ஆக்குறதுக்குன்னே வளர்க்குறாங்க, கடிக்கணும்னே வளர்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். எதுக்கு இந்த மாதிரி எல்லாம் வந்து வளர்த்து மற்ற நாய்களுக்கெல்லாம் இவ்வளவு துன்புறுத்துறீங்கன்னு தெரியல. என் வீட்டு எதிர்க்கு ஒரு நாய் குட்டி போட்டிருக்கு, அந்த நாயை பத்திரமா பாதுகாத்துட்டு வரோம். எத்தனையோ நாய்கள் நாம போகும்போது கூட எல்லாம் சோறும் சோறு இல்லாம பட்னியா கிடக்குதுங்க. அந்த நாய்கள்லாம் பாதிக்கப்படுதுங்க. அதனால நாயை வளர்க்க தெரிஞ்சா வளங்க, இல்லைன்னா வளர்க்காதீங்க. வளர்க்க தெரியாதவங்க எதுக்கு காசை கொடுத்து பெருமையா? நாய் வளர்க்கறது ஒரு பெரிய பெருமையா? அன்னைக்கு கூட ஒரு ஐயா வந்திருந்தாரு. எனக்கு எங்க வீட்டுல இந்த ரெண்டு தெருநாய்கள் இருந்தது. அதை பார்த்து சொன்னாரு, ஏம்மா அந்த நாய்கள் வளர்க்குறாங்க உனக்கு என்னம்மா? இல்ல சார் ஐயா, ஒரு மென்டல் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா இருக்கேன், மைண்டு ஏதோ அதுங்கிட்ட கொஞ்சம் பேசுறேன் கொஞ்ச நேரம், மாடு வருது மாட்டுக்கு அரிசி கொடுக்குற, அது கொஞ்ச நேரம் தலையாட்டுது, இதெல்லாம் ஒரு மென்டல் ஸ்ட்ரெஸ். அப்படி இல்லம்மா, இன்னொன்னு வேற என்னன்னு கேட்டாரு, எனக்கு சொல்ல தெரியல. உனக்கு ஹார்ட் அட்டாக்கே வராதுமா, நீ நாய் வந்து வளர்த்த வீட்டுல இருந்தாலே ஹார்ட் அட்டாக் வராது, உன் கேட்டுக்குள்ள நாய் இருந்து அந்த நாயோடைய அந்த வாசனை படும்போது உனக்கு ஹார்ட் அட்டாக்கே வராதுன்னாரு. அது அந்த ஐயா சொன்ன வார்த்தை. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து இதுங்கெல்லாம் வந்து இப்படியெல்லாம் வந்து அந்த குழந்தைங்களெல்லாம் அடிச்சு வரட்டுனா அதுங்க எங்க போகும்? அதனால தயவு செய்து நாயை வந்து ஜாதி நாயை வளர்க்க தெரிஞ்சா வளங்க, இல்லைன்னா வளர்க்காதீங்க. உங்களால எல்லாரும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நீ நல்லா போய் எங்கேயோ போய் ஒரு இடத்துல வச்சுக்கிட்டீங்க, நீங்க எங்கேயோ போயிட்டீங்க, அதை கடித்த அந்த அந்த குடும்பமும் வந்து பாதிக்கப்படுது. அந்த குழந்தை எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கும். ஒரு குழந்தைய வளர்த்து அதுங்களை பெற்றெடுத்து வளர்த்த பெற்றோர்களுக்கு எவ்வளவு வேதனை இருக்கும். காசு இல்லாத குடும்பம், அதுங்க அதுங்களுக்கு எவ்வளவு ஒரு வேதனை இருக்கும். எல்லா தெருநாய்களும் ரோட்ல இருக்கிறதெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு. தயவு செய்து இந்த மாதிரி செயல்கள் எல்லாம் ஈடுபடாத, பணம் இருக்கிறவங்க இந்த மாதிரியான செயல்கள் எல்லாம் ஈடுபடாம நாலு பேருக்கு ஏதாவது ஒரு உபத்திரம் இல்லாம உபத்திரம் இல்லாத உதவி செய்ய பாருங்க. இதை தான் நான் கூறிக்கொள்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.